chennai நுங்கம்பாக்கத்தில் பகுதி நேர ஆசிரியர்கள் உயிரிழந்தது போன்ற வேடமிட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். செந்தில்குட்டி, வணக்கம். முழு விவரங்கள்.
tamilnadu டில் பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரிந்து வரக்கூடிய 12,000 பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து கடந்த 12 ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். இந்த நிலையில் திமுகவின் தேர்தல் அறிக்கையில் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என கடந்த 2016 திமுக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுதும், அதன் பின்பு 2021 ஆண்டு நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியாகவும் அளித்திருந்தார்கள். குறிப்பாக 2021 ஆண்டு தேர்தல் வாக்குறுதி எண் 189இல் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று ஒரு அறிவிப்பையும் திமுக அரசு அறிவித்திருந்தது. குறிப்பிடும்படியாக எதிர்க்கட்சியாக இருந்தபோதும் இதே திமுக தலைவர் MK stalin பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தில் அப்போது கலந்து கொண்டு இந்த போராட்டத்திற்கு ஆதரவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் tamilnadu டில் பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரிந்து வரக்கூடிய 12,000 பகுதி நேர ஆசிரியர்கள் கடந்த 12 ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றப்படாமல் தொடர்ந்து போராடக்கூடிய சூழ்நிலை எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் அவர்கள் தொடர்ந்து இந்த கோரிக்கையை நிறைவேறவில்லை. குறிப்பாக தேர்தல் வாக்குறுதி எண் 181 இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அந்த தேர்தல் வாக்குறுதி இறந்து விட்டதாக கருதி அதை பாடை கட்டி எடுத்துச் செல்லக்கூடிய போராட்டத்தை இன்று அவர்கள் chennai டிபிஏ வளாக அலுவலகத்தில் நடத்த முயற்சி செய்தார்கள். அப்போது 100க்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த வாக்குறுதி என்னை இறந்து விட்டதாக கூறி அதை பாடை கட்டி எடுத்து செல்லக்கூடிய அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட போது காவல்துறையினர் அவர்கள் அனைவரையும் கைது செய்திருக்கிறார்கள். தற்போது அந்த கைது நடவடிக்கை நடைபெற்றுள்ளது. மேலும் அவர்களுடைய கோரிக்கை தொடர்ந்து அவர்கள் 12 ஆண்டுகள் மட்டுமல்லாமல் தொடர்ந்து தற்போதும் கடந்த வாரங்களிலிருந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலை பார்க்க முடிந்தது. தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அவர்கள் ஒரு குற்றம் சாட்டி இந்த போராட்டத்தை தொடர்ந்து அவர்கள் ஒரு வாரத்திற்கு மேலாக நடத்தி வருகிறார்கள். 12 ஆண்டுகளாகியும் அவருடைய கோரிக்கைகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்பது அவருடைய முக்கியமான போராட்ட நோக்கமாக இருந்தது. இதை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் தொடர்ந்து அவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.
முழு விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
ஐயா, பணி நிரந்தரம் வாங்கி தராம போயிட்டீங்களே ஐயா. பணி நிரந்தரம் வாங்கி தராம.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.